அளவில் கோவை மாநகர் மாவட்ட திமுக பீளமேடு பகுதி 1 திமுக 52வது வட்டக்கழகம் சார்பில் காவேட்டி நாயுடு லே அவுட் பகுதியில் நடைபெற்ற கழகத் தலைவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அன்பு தளபதி அவர்களின் பிறந்த நாளை முன்னிட்டு இளைஞர் எழுச்சி நாள் விழா, ஏழை எளியவர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவில் மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் கலந்து கொண்டு கழக கொடியினை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி ஏழை எளிய மக்கள் 500 பேருக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். முன்னதாக கோவை மாநகராட்சி கிழக்கு மண்டல தலைவர் திருமதி லக்குமி இளஞ்செல்வி கார்த்திக் அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கழக நிர்வாகிகள் அனைவரும் கீழ்க்கண்ட உறுதிமொழியினை ஏற்றுக்கொண்டனர். உறுதிமொழி: தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு. தலைமை செயற்குழு உறுப்பினர் திரு.வே.பாலசுப்பிரமணியம், பொதுக்குழு உறுப்பினர் புதூர் திரு.மணிகண்டன், 52வது வட்டக்கழக செயலாளர் திரு.கி. நாராயணன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கழக நிர்வாகிகள் R. Vasu, Greenway Subramani, CTC Natraj, Naveen, Sasikumar, Manickam, Govindaraj, Selvaraj, Rupesh, Panneerselvam, Muthupandi, Vasu, Gokulakrishnan, Manoj, Azad, Amudha, Gayathri, Rangadurai, Vijayarani, Susheela teacher, Ramesh, Nellaikumar, Mythili, Gangai Ravi, Ranganayaki Nagar Vasu, Sasikumar, Manickam, கழக நிர்வாகிகள், திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
கோவை மாநகர் மாவட்டம் பீளமேடு பகுதி கழகம் 1, காவேட்டி நாயுடு லே அவுட், வார்டு 52. உறுதிமொழி: தமிழ்நாட்டின் நலன்களையும் எதிர்காலத்தையும் யாருக்காகவும் எதற்காகவும் விட்டுத்தர மாட்டோம். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக ஒன்றுபட்டு போராடுவோம். தமிழ்நாடு போராடும், தமிழ்நாடு வெல்லும். இதுதான் ஒரே இலக்கு.